போராடும் தாவீது. தாவீது ஒவ்வொரு நாளும் போராடுறார். தினமும் பிரச்சனை. ஒரு ராஜா தன்னை உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடுகிறார். நாள்தோறும் போராட்டம். சங்கீதம் 56ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான். இந்த சங்கீதத்துல மேலொரு வார்த்தை இருக்கு பாருங்களேன், யோனாத் ஏலாம் ரிக்கோகிம். வேதத்திலேயே ரெண்டு பெரிய வார்த்தைகள் இருக்கு. ஒன்று ஏசாயால இருக்கிற மகேர் சலால் அஸ்பாஸ், அந்த வார்த்தையும் இந்த வார்த்தையும் வேதத்தில் மிகப்பெரிய வார்த்தைகள். இந்த அதிகாரத்துல தாவீதோடைய போராட்டத்தை நம்ம பார்க்க முடியும். நாள்தோறும் போராட்டம், நித்தமும் போராட்டம். சங்கீதம் 56ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல நித்தமும் என் வார்த்தைகளை புரட்டுகிறார்கள், என்னிடத்தில் அக்கிரமம் இல்லாதிருந்தும் போராட்டம். ஆனா அந்த போராட்டத்துல தாவீது செய்கிற இரண்டு காரியங்கள். முதல் குறிப்பு, போராட்டத்தில் தேவனை சார்ந்து கொள்ளும் தாவீது. சங்கீதம் 56ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன். இந்த போராட்டத்துல போராட்டம் ஒரு கஷ்டம், ஒரு திகில்னாலே நமக்கு முதல் வரக்கூடியது பயம், ரெண்டாவது அழுகை இல்ல. அந்த பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். சார்ந்து கொள்ளுகிறார் தேவனை. அவரை கூப்பிட்டா போதும் அவங்களா ஓடிடுவாங்க. யாரு? எதிரிங்க. அதே 56ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். அவரை பார்த்தா போதும், எதிரியை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, போராட்டத்தை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, தேவனை பார்த்தா போதும். சார்ந்து கொள்ளுகிற தாவீது. ரெண்டாவது குறிப்பு, போராட்டத்தில் பொருத்தனை பண்ணும் தாவீது. சங்கீதம் 56ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், தேவனே நான் உமக்கு பண்ணின பொருத்தனைகள் என் மேல இருக்கிறது. என்ன அவர் பண்ணின பொருத்தனை? அதே வசனத்துல கீழே உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்துவேன். 63ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல, என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையடைப்பேன். அவர் பண்ணின பொருத்தனையை பாருங்களேன். ஸ்தோத்திரம் செலுத்துவேன்ப்பா, துதிப்பேன்பா, உயிருள்ள மட்டும்பா, உயிருள்ள மட்டும் போராட்டம் இருக்கு. அந்த போராட்டத்துல பொருத்தனை செய்கிறார் தாவீது, ஸ்தோத்தரிப்பேன், துதிப்பேன். எவ்வளவு அழகான பொருத்தனை. ஆகவே போராட்டத்தின் மத்தியில தேவனை ஸ்தோத்தரிப்போம், தேவனை துதிப்போம். ஆமென். முதல் குறிப்பு சார்ந்து கொள்கிறார். இரண்டாவது குறிப்பு பொருத்தனை செய்கிறார். ஆகவே போராட்டத்தில் பொருத்தனை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
ஏல் நீரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே.